இந்த சேனலில் வீடியோவை பார்க்குற யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடலாம்ல.
ஐயோ சீதாக்கா, அது சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப்.
அதை தான் சொன்னேன், யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ்.
ஐயோ ஏதோ ஒன்று, ஏதோ இந்த சித்தாக்கா சொல்லத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று தட்டி விடுங்க.
ஐயோ, இவகிட்ட வேற அம்மா எல்லாத்தையும் உளறிட்டாங்களே, அத்தை பொண்ணை தான் கட்டி வைக்கணும் அப்படி இப்படின்ட்டு என்ன வந்து ஆட்ட ஆட போறா தெரியலையே.
என்னங்க?
வந்துட்டாயா?
என்னங்க, உங்கள் அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா? ம், எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. அப்படியா? உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது இல்லை?
நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க?
சும்மா நடிக்காதீங்க என்ன. அதான் உங்கள் அம்மா சொன்னாங்களே, உங்கள் அத்தை பொண்ணை உங்களுக்கு கட்டத்தா இருந்துச்சு அப்படி இப்படின்ட்டு. உங்கள் மனசில் அப்படி எதுனா இருந்துச்சா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மினி, அவங்க அந்த மாதிரி நினைச்சதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் தான் உன்னை காலேஜில் பார்த்ததும் பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் உன்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் உன் ஞாபகமாக தான் இருந்தேனே தவிர அந்த மாதிரி நினைப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அது மட்டும் நிகழலைனா இந்நேரம் நான் ஒரு டிகிரி முடிச்சிருப்பேன். அதான் ரெண்டாவது வருஷமே காலேஜ் படி பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே. சரி, உங்களுக்கு அப்படி எதுவும் இல்லைன்னா சரி. சரி, உங்கள் அத்தை எப்படி? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அவங்கள பற்றி?
எங்கள் அத்தை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்குமா? சின்ன வயசுலேருந்து நான் தான் பார்க்குறேனே. என்ன கொஞ்சம் எல்லாத்துக்குமே வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க, கொஞ்சம் கோவப்படுவாங்க, மற்றபடி நல்லவங்க தான் அவங்க.
சரி, அவங்க எப்படின்னா இருந்துட்டு போட்டோம். என்கிட்ட வந்து இல்லாத பொல்லாதான் கேட்டாங்கன்னா நானும் அதே மாதிரி பதில் சொல்லிடணும், பார்த்துக்குங்க. அப்புறம் என் மேலே கோவப்பட்டு பிரயோஜனம் கிடையாது சொல்லிட்டேன்.
அப்படிலாம் எதுவும் பேசிடாத மினி, அவங்களே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் வராங்க. கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை வேற இல்லை. நீ வேற ஏதாவது பேசி சுத்தமா எங்களோட உறவை கட் பண்ணி விட்டுறாத, புரியுதா?
ஆமாம், எனக்கு வேறு வேலை இல்லை. உங்களோட உறவுகளெல்லாம் கட் பண்ணி விடுத்த எனக்கு வேலை. அந்த அம்மா வந்து ஏதாவது ஏடா கூடமா என்கிட்ட பேசிச்சுன்னா நான் அப்படி தான் பேசுவேன் சொல்லிட்டேன். நான் போகிறேன்.
ஐயோ மினி, கோவமாவா பேசணும் இப்போ? இப்படி மட்டும் பேசிடாத, உன் மூஞ்ச பார்க்கவே முடியல, பயமா இருக்கு.
ஓ, இப்போ என் மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கு பயமாக இருக்குது. ம், இருக்காதா பின்னு? அந்த பொண்ணை பற்றி பேசணும்னு என் மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கு கேவலமாக இருக்குது இல்லை? இதே மூஞ்சை பார்த்தானே பின்னாடி சுற்றி திரிஞ்சிங்க. இருக்கட்டும், வச்சுக்கிறேன் உங்களை.
அப்படி சொல்ல மினி, கோவப்படாம பேசுன்னு தான் சொன்னேன்.
ஐயோ, இவளையும் அம்மாயுமே வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயம். இதுல பத்தாதுன்னு அத்தை வேற வராங்களா? நான் செத்தேன்.
கடவுளே, ஒரு கஷ்டம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கஷ்டம் வேணும்னா நானே கேட்குறேன். அப்போ கொடு, அதுக்குள்ளேயே இன்னொரு கஷ்டத்தை கொடுக்குற. ஒரு பிரச்சனையே தீர்ந்தபாடு இல்லை. இப்போ தான் நானே என் மாமியார் வீட்டில் வந்து சேர்ந்தேன். அதுக்குள்ளே அத்தை சொத்தைன்னு ஏதோ ஒன்று வருதான். ஏன் தான் என்னை போட்டு இப்படி சோதிக்கிறியோ தெரியலையே கடவுளே.
மினி,
கஷ்டத்துக்கு பதில் இன்னொரு இம்சை வருதே இப்போ.
ஏ மினி,
ஆ சொல்லுங்க சித்தக்கா.
யாரை கும்பிட்டுட்டு இருக்க? எனக்கா உனக்கு சொல்ற?
ஆ சொல்கிறாங்க வணக்கம் உங்களுக்கு. நான் ஏதோ சாமிக்கிட்ட புலம்பிட்டு இருந்தேன் கையெடுத்து கும்பிட்டு. நீங்கள் வந்துட்டீங்க அந்த நேரம் பார்த்து. உங்களுக்கு வந்த உடனே வாங்க வணக்கம் வந்து உட்காருங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்க. என்ன விஷயமா வந்தீங்களோ அதை சொல்லுங்கள்.
அதான் நான் பார்த்தேன், பயபுள்ள என்ன நமக்கெல்லாம் வணக்கம் சொல்லுதேன்னு.
வள வளன்னு பேசிட்டே இருக்காதீங்க சித்தக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது. என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்கள்.
இல்லை, இன்னைக்கு தேதி ரொம்ப ஆயிட்டு ரேஷன் கடைக்கு போகணும், நீ வரியான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். வரியா போயிட்டு வந்துடலாம், நீ எப்படியும் வாங்கியிருக்க மாட்டில்ல.
1ஆம் தேதியான டான்னு போய் நீங்கள் நின்றுடுவீங்க ரேஷன் கடையில். ஏன் இன்னும் வாங்காமல் இருக்கீங்க? நான் தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அதனால் எப்படியும் மாமியார் கழுவி வாங்கியிருக்காது. அதனால் நான் தான் போய் வாங்கணும். உங்களுக்கு என்ன 1ஆம் தேதியில் 2ஆம் தேதி ஆனு போய் நின்றுடுவீங்க கடையில், இன்னும் போகாமல் இருக்கீங்க?
பொருளெல்லாம் கொஞ்சம் இருந்துட்டு அதனால அப்புறமா போய்க்கலான்னு விட்டுட்டேன். அதான் சரி வா போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
நான் வரல சித்தக்க, என்கிட்டயும் இருக்குது அப்படியே அரிசி எண்ணெய் எல்லாம், எதையும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால் எனக்கு வேண்டாம், இந்த மாதம் வாங்க போகிறது இல்லை.
ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிற? ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசி கசக்குது, எண்ணெயில் பொரிக்க கசக்குது, ரேஷன் கடைக்குள்ள கொடுக்குற காசு மட்டும் உனக்கு இனிக்குதா? 1000 2000 6000 கொடுக்கும்போது லைன் கட்டின்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுற. இப்போ பொருள் வாங்கினா மட்டும் கசக்குது.
இதை நான் உங்களை பார்த்து சொல்லணும். காசு தராங்கன்ன உடனே விடிய காலையிலேயே போய் நின்றுக்கிறீங்க லைனில். பொருள் வாங்கினா மட்டும் இவ்வளோ நாள் வாங்காமல் இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப ஒழுங்கு மாதிரியும் என்னமோ என்ன சொல்ல வந்துட்டீங்க.
ஏய் இப்போ வரியா இல்லையா? நீ வரலனா போ, நானும் கொதையும் போய்க்கிறேன்.
ஆமாம், யாரையாவது ஒருத்தர் துணை இழுத்துக்கிட்டே தெரியணும் உங்களுக்கு. நீங்கள் போங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். ஆமாம், என் மாமியார் இருந்திருக்குமே வழியில், அதை தாண்டி எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்க?
உன் மாமியார் எங்க இங்கே இருக்கு? கடத்தெரு பக்கம் போகிறத நான் தான் பார்த்தேனே, அதனால தான் தைரியமாக உள்ளே வந்தேன்.
கழுத்தெரு பக்கம் போகுதா? ஏன் என்ன வாங்கணும்? என்கிட்ட கூட சொல்லாமல் நைஸாக கிளம்பி போயிருக்கு கிளவி. வரட்டும், என்ன தான் வாங்கிட்டு வருதுன்னு நானும் பார்க்குறேன்.
சரிடி, அப்போ நீ ரேஷன் கடைக்கு வரல, வந்தால் அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு ஜாலியாக போய் கடை தெரு பக்கம் நம்மளும் போயிட்டு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு சாப்பாடுன்னு வாங்கி சாப்பிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி போ.
சித்தாக்கா, பேசாமல் நாளைக்கு போகலாமா? நாளைக்குன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், நாளைக்கு வரேனே. இப்போ என் மாமியார் வேறு வீட்டில் இல்லை, அப்படி இப்படி வேலை இருக்குது, போட்டு வந்தால் அவ்வளோதான், வந்து என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடும். நாளைக்கு போகலாம் சித்தாக்கா. நீங்கள் சொன்ன மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு சாப்பாடு எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வரலாம்.
சரி, நாளைக்கே போனால் இவ கூட சேர்ந்து அப்படியே கூல்ட்ரிங்க்ஸு சாப்பாடு எதனா கட்டலாம். பில்லையும் இவ தலையிலேயே கட்டிடலாம். சரி, நாளைக்கே போவோம்.
என்ன சித்தக்கா பலத்த யோசனையில் இருக்கீங்க?
சரி மினி, உனக்காக நாளைக்கே போவோம் சரியா? நாளைக்கு மறக்காம காலையில் கிளம்பி வந்துரு சொல்லிட்டேன்.
ஆ சரி சித்தக்கா, நாளைக்கு காலையில் கிளம்பியிருக்கேன், வந்துருங்க. கோதையும் வருவாள்ல?
ஆ வருவா வருவா. அவளும் பொருளே வாங்கலன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், நாளைக்கு காலைல கிளம்பி வந்துடுன்னு.
ஆ சரி சித்தக்கா, பாய்.
என்னடி பாய் சொல்லிட்ட? சாப்பிட்டு போங்க சித்தாக்க சொல்லுவேன்னு பார்த்தேன்.
இன்னும் எதுவும் சமைக்கலக்கா, சமைச்ச பிறகு வேணா சொல்கிறேன், அப்போ வந்து சாப்பிடுங்க.
ஒன்றும் வேண்டாம், நான் கிளம்புறேன். அப்பா
ஆ என்ன சொல்லுமா?
அப்பா ஒன்றும் இல்லை, நான் எம்எஸ்சி படிக்க போகிறேன்னு சொன்னேன்ல, வள்ளியும் என் கூட படிக்க வந்தால் நல்லா இருக்கும்ப்பா. ஆனால் மாமா ஒத்துப்பாரான்னு தெரியல. நீங்கள் கொஞ்சம் மாமா கிட்ட சொல்லி வள்ளியும் என் கூட சேர்ந்து படிக்கிறதுக்கு என்ன சொல்கிறீங்களாப்பா? வள்ளியும் என் கூட வந்தால் நல்லா இருக்கும்ப்பா. அவளுக்கும் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கான்.
நான் என்னத்தம்மா சொல்றது, அவங்க பொண்ணை படிக்க வைக்கிறதும் படிக்க வைக்காத அவங்களோட இஷ்டம். அவங்களால ஃபீஸ் கட்ட முடியும் முடியாது, அதெல்லாம் போய் நம்ம போய் சேர்த்து விடுன்னு சொல்ல முடியுமா? நான் வேணா பேசி பார்க்குறேன், படிக்க வைக்கலையா வள்ளியன்ட்டு. அவன் என்ன சொல்வான்னு தெரியல. சரியா, அதுக்கப்புறம் அவங்க இஷ்டமா அது.
சரிப்பா, நீங்கள் சொல்லுங்க. என்னை படிக்க வைக்கிறேன்னு சொன்னாலே மாமா ஒத்துப்பாரு சரியா? எனக்காக கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
அதை நீயே சொல்லலாமேம்மா மாமா கிட்ட. நீயே போயிட்டு வள்ளியும் படிக்க வைங்கன்னு சொல்லலாம்ல, ஏன் என்ன விட்டு சொல்ல சொல்ற?
நான் பேசுறது வேற, நீங்கள் பேசுறது வேறப்பா. நீங்கள் பேசுனா ஒத்துக்குவாங்க, நான் பேசுனா என்கிட்ட ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. அதுக்கு தான்.
சரிம்மா, உனக்காக நான் கேட்டு பார்க்குறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ராமு, ராமு.
ஆ என்னங்கண்ணே சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை ராமு, நிலா வந்து எம்எஸ்சி படிக்க போறாளாம். அவள் ஒரு காலேஜில் ஃபார்ம் வாங்கி அப்ளை பண்ண போறாளாம். நம்ம வள்ளியும் படிக்க வையேன், அவளும் படித்தா நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வரும்ல புள்ள. சரி, அவளும் படிக்க வைக்கிறேன்னு கேட்கத்தான் வந்தேன்.
எங்கண்ணே அவளை பிஎஸ்சி படிக்க வைக்கவே அவ்வளோ செலவாயிடுச்சு. இல்லை எம்எஸ்சிலாம் எங்கேருந்து படிக்க வைக்க? எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைண்ணே. அவள் பிஎஸ்சி படிச்சதே போதும். ஏதாவது வேலை கிடைச்சா போனி பற்றி சொல்லியிருக்கேன். நல்லன்னு வர வந்தா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
என்ன இப்படி சொல்லுற? ஆ? பொம்பளை புள்ள படித்தா நாளைக்கு அவளுக்கும் நல்லது. ஒரு வேலைக்கு போனாதான் அன்னைக்கு இருக்கிற காலத்துல குடும்பத்தை நடத்த முடியும். அவளை படிக்க வெயி, படிச்சு நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் கட்டி கொடு. இவ்வளோ சீக்கிரம் என்ன அவசரம் சொல்லு பார்க்கலாம்.
அப்படி சொல்றீங்களாண்ணே? ம் சரிண்ணே. நிலா கூட சேர்ந்து அவளும் எம்எஸ்சியை படிக்கட்டும். நிலாவுக்கு ஃபார்ம் வாங்கும் போது வள்ளிக்கு ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வந்து சொல்லுங்க. நான் இதுக்கு உங்கள் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேண்ணே.
சரி ராமு, அப்போ நான் கிளம்புறேன். ஃபார்ம் வாங்கணும்னா நீ முன்னாடியே நிலா கிட்ட சொல்லிடு சரியா? ரெண்டு பேரும் போய் சேர்ந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை நிலா மட்டும் கூட போய் வாங்கிட்டு வந்துடுவா. சரி, நான் வரேன்.
ஆ வாங்கண்ணே.
யாருங்க வந்துட்டு போகிறது?
நம்ம பழனி அண்ணன் தான் வந்துட்டு போறாரு.
என்ன விஷயம்?
அது வந்துமா, நிலா வந்துட்டு எம்எஸ்சி படிக்க போறாளாம், வள்ளியும் சேர்ந்து படிக்கிறாளா அப்படின்னு கேட்டு போகிறதுக்கு வந்தாரு. அப்படி வள்ளி படிக்கிறான்னா அவளுக்கு ஃபார்ம் வாங்கணுமா காலேஜில், அந்த விஷயமா தான் வந்து பேசிட்டு போறாரு.
எனது எம்எஸ்சி படிக்க வைக்க போறீங்களா? வேற வேலை கிடையாது. அவள் பிஎஸ்சி படிச்சதே பெரிய விஷயம். இல்லை எம்எஸ்சி படிக்கிறதுக்கு யார் செலவு பண்ணிட்டு இருக்கிறது? நிலா படிக்கணும்னா அவள் படிக்கட்டும், கூட இவ சேர்ந்து எதுக்கு படிக்கணும்னு அவசியம்? அதெல்லாம் தேவையில்லை. இந்த வருஷம் நல்ல வரன் வந்தா அவளை கட்டி கொடுத்துடலான்னு இருக்கேன். பக்கத்து வீட்டிலாம் சொல்லி வச்சிருக்கேன், ஏதாவது மாப்பிள்ளை நல்ல வரன் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்னடா எம்எஸ்சி படிக்க வைக்க போற சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்குள்ளே அவளுக்கு எதனா வேலை கிடைச்சா வேலைக்கு போயிட்டு இருக்கட்டும். அப்படியே வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். சும்மா படிக்க வச்சுட்டு அவள் படிச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளைய தேட எங்கே போக? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிடுங்க.
நீ என்ன இப்படி சொல்ற? வள்ளிக்கும் ஆசை இருக்குதோ என்னமோ, அதனாலதான் இவர் வந்து பேசுறாரு. வள்ளி நம்ம கிட்ட சொல்றதுக்கு பயந்துட்டு நிலா கிட்ட சொல்லி இவர் மூலியமா சொல்ல சொல்லியிருக்கலாம். புள்ள ஆசைப்படும் போது படிக்க வைக்காம கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன பண்றது சொல்லு பார்ப்போம். எல்லாம் கல்யாணம்னு ஒன்று அமையும் போது அமையட்டும். எப்படி படிக்க வைப்போம். இப்போ என்ன, ஒரு புள்ள தானே, படிச்சு அவ நல்ல நிலைமைக்கு வந்தா அவளுக்கும் நல்லது நமக்கும் நல்லது தானே.
என்னமோ போங்க, நான் சொல்லத்தை சொல்லிட்டேன். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி இப்படி வந்ததுன்னா நீங்கள் தான் பொறுப்பு சொல்லிட்டேன். கொஞ்சோண்டு பணத்தை கட்டிட்டு அப்புறம் பணம் கட்ட முடியலன்னு சொன்னீங்கன்னா அவளுக்கும் அது அசிங்கமாக போயிடும். அதனால் ஒழுங்காக யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ இந்த காலத்தில் புள்ளிங்க வைக்கிறத சட்டுன்னு ஆகி போச்சு. நம்ம என்னத்தை சொல்ல?
வள்ளி, வள்ளி.
ஆ அப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, பழனி மாமா இப்போ வந்துட்டு போனாரு. நிலா எம்எஸ்சி படிக்க போறாளாமே, நீயும் படிக்க போறேன்னு சொல்லியிருந்தியா? அவ ஃபார்ம் வாங்க போறாளாம், உனக்கு வேணுமான்னு கேட்டு வந்தாரு. என்னம்மா சொல்ற?
அது வந்துப்பா, எனக்கும் படிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. நிலா கூட சேர்ந்து நானே எம்எஸ்சி படிக்கிறேனேப்பா.
அப்படியாம்மா, உனக்கு ஆசையாக தான் இருக்கா? சரிம்மா படி. அவ ஏதோ ஃபார்ம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, அவ கூட போய் அந்த காலேஜில் ஃபார்ம் வாங்கிட்டு வந்துரு. காலேஜ் பக்கத்து ஊர்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இல்ல?
ஆ ஆமாப்பா, நான் நிலா கூட போயிட்டு ஃபார்ம் வாங்கி அப்போது அப்ளை பண்ணிட்டுமாப்பா.
பண்ணுமா, அதான் சொல்லிட்டேனே.
அம்மாவுக்கு தெரியுமாப்பா? அப்புறம் அம்மா வந்து எதனா திட்டுவாங்க. ம் எல்லாம் எனக்கும் தெரியும். அதான் நீ தான் படிக்கணும்னு ஆசைப்படல, சரி படி. ஆ சரிம்மா.
படின்னு சொன்னது முகத்துல பார்த்தே எவ்வளவு சந்தோஷம்னு.
ஆமாங்க, படிக்க சொன்னது என்ன ஒரு சந்தோஷமாகுது. என்னமோ போங்க, எல்லாம் நல்லபடியாக நடந்தா சரி.